திருக்குறள் (Athigaram - 46) சிற்றினம் சேராமை.
சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். நிலத்தியல்பான் நீர் தெரிந்ததற்றாகும் மாந்தர் கிணத்தியல்பதாகும் அறிவே ஆகும் அறிவே. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். மனத்தானாம் மாந்தர் குணத்தீனத்தானாம் இன்னானெனப்படும் சொல். மனத்துலகு போல காட்டி ஒருவர் கிணத்துலகாகும் அறிவு ஆகும் அறிவு. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். மன தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவாவரும். மனந்தூயா பெற்ற நன்றாகும் இனந்தூயார்க்கில்லை நன்றாகாவினை ஆகாவினை. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். மனநலம் மண்ணுயிர் காக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். மனநலம் நன்குடையராயினும் சான்றோர் கிணநலம் ஏமா புடைத்தே ஏமா புடைத்தே. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். மனநலத்தினாகும் அருமை மற்றயதும் இனநலத்தினே மாப்புடைத்தே. நல்லினத்தினோங்கே துணையில்லை தீயினத்தின் அல்லற் படுப்பது உமிழ் படுப்பது உமிழ். சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும்.
குறள் 451. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். பெரியோர் கீழ்மக்களின் கூட்டத்தோடு சேரமாட்டார்கள். ஆனால் சிறியோர்களோ இனம் இனத்தோடு சேரும் என்பது போல் அந்த கீழ்மக்கள் கூட்டத்துடன் சேர்ந்து கொள்வார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 452. நிலத்தியல்பான் நீர் திரிந்ததற்றாகும் மாந்தர் கிணத்தியல்பதாகும் அறிவு. சேர்ந்த நிலத்தின் தன்மையால் நீரானது வேறுபட்டு அந்த நிலத்தின் தன்மையை அடைந்துவிடும். அதுபோல மக்களின் அறிவும் தாங்கள் சேர்ந்த இனத்தின் தன்மையை பெற்றதாகிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 453. மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி இனத்தானாம் இன்னா எனப்படும் சொல். ஒருவரின் உணர்ச்சி மனத்தை பொறுத்து அமையும். அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர்ந்துவிடும் கூட்டத்தை பொறுத்து அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 454. மனத்துளது போல காட்டி ஒருவர் கிணத்துளதாகும் அறிவு. ஒருவரின் அறிவு அவரது மனத்தின் இயல்பு என்பது போல் தோன்றினாலும் அது அவர் சேர்ந்த கூட்டத்தாரின் தொடர்பால் வெளிப்படுவதே ஆகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 455. மன தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும். ஒருவன் கொண்டுள்ள தொடர்பு தூய்மையானதாக இருந்தால்தான் அவனுடைய மனமும் செயலும் தூய்மையானவையாக இருக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 456. மனந்தூயார் கெச்ச நன்றாகும் இனந்தூயார்க்கில்லை நன்றாக வினை. மனத்தின் தூய்மையால் புகழும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 457. மனநலம் மண்ணுயிர் காக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். மனத்தின் நலம் உயிருக்கு ஆக்கமாக விளங்கும். இனத்தின் நலமோ எல்லா புகழையும் வழங்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 458. மனநலம் நன்குடையராயினும் சான்றோர் கிணநலம் ஏமா புடைத்தே. மனவளமிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரை பொருந்தே வலிமை வந்து வாய்க்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 459. மனநலத்தினாகும் ஆகும் மறுமை மற்றஃதும் இனநலத்தினே மாப்புடைத்தே. நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 460. நல்லினத்துணோங்குந் துணையில்லை தீயினத்தின் நல்லர் படுப்பதுவுமில். நல்ல இனத்தைக் காட்டிலும் துணையாக இருப்பதும் தீய இனத்தைக் காட்டிலும் துன்பம் தரக்கூடியதும் எதுவுமே இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பொருளறிந்து பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.